Hi friends, welcome to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான ரொம்பவும் சூப்பரான எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன். ஃபஸ்ட்டே நம்ம பார்க்கக்கூடிய ஐடியா செலவே இல்லாத ஒரு ஐடியானே சொல்லலாம். அதுவும் யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. அதுக்கு நான் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய டிஷர்ட் தான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து வீடியோவில் காட்டின மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட்டு ஹேர் பேண்டை இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ உள் சைடாக இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய waste cloth, பழைய கிளாத்து, கிழிஞ்சு போன கிளாத்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து உள்ளார வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து சாரீ, பசங்களோட வேஸ்ட்டான ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போனது தான் வந்து வச்சுருக்கேன். அதை தூக்கி போடாமல் இப்போது இந்த டிஷர்ட் இருக்கு இல்லையா, அதில் இந்த ஓரத்தில் மட்டும் நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். வேஸ்ட்டான கயிறு இல்லைன்னா லேஸ் ஏதாவது வந்து எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி வந்து ஒரு ஊக்கில் கோத்துட்டு இதை அப்படி இந்த உள் சைடாக வச்சு இந்த மாதிரி நம்ம பாவாடைக்கெல்லாம் நாடா கோப்போம்ல, அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கோத்து எடுத்துக்கோங்க. இதில் நம்ம waste cloth தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட வேஸ்ட்டு காட்டன் இருந்தாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். வேஸ்ட்டு பில்லோ இருந்துச்சு அப்படின்னா அதோட அந்த பஞ்செல்லாம் வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போடாமல் அதை கூட இதுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து கோத்துட்டோம். அதுக்கப்புறமா நல்லா வந்து டைட்டாக வந்து பிடிச்சி இழுத்துட்டு ஒரு முடிச்சு மாதிரி இந்த மாதிரி வந்து டைட்டாக வந்து போட்டுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய விதமான ரீயூஸ் ஐடியாஸ் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா டைட்டாக கட்டினதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஒரு லேஸை நம்ம வந்து கத்திரிக்கோல் வச்சு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு சூப்பரான க்யூட்டான ஒரு பில்லோ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதோட நடுவில் நான் வந்து சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் ரோஸ் தான் வந்து வச்சுருக்கேன். ரொம்பவே க்யூட்டான சூப்பரான ஒரு குட்டி குஷன் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அழகாக நம்ம வீட்டோட சோஃபாவில் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். நம்ம இதை செய்யறதுக்கு எதையுமே செலவு பண்ணவே இல்லை. இதுக்காக நம்ம கடையில் போய் குஷன் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மக்கிட்டே இருக்க வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய கிளாத் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு குட்டி குஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டிப் நம்பர் டூ. அடுத்த ஐடியாவுக்கு நான் வந்து வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கிளாத் பேக் தான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது கல்யாண வீட்டுக்கெலாம் போகணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி பேக்லாம் கிடைக்கும் இல்லையா, இதை வேஸ்ட்டு நம்ம தூக்கி போட வேண்டியதில்லை. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போது இதோட கைப்பிடியை மட்டும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கைப்பிடியை கட் பண்ணதுக்கப்புறமா இதை உள் சைடாக நான் வந்து திருப்பிக்கிறேன். திருப்பினதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஊசி நூல் வச்சு இதை அப்படியே நம்ம வந்து சுற்றி தைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிஷினில் கொடுத்து தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். நான் வந்து ஊசி நூல் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா இந்த பையை இந்த மாதிரி வந்து திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கப்புறமா ஒரு கத்திரிக்கோல் வச்சு இந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடோட ஓரத்தில் நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேன்.
சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு நாடால் ஊக்கு கோத்து வந்து எடுத்திருக்கேன். பாவாடைக்கு நாடா கோக்குற மாதிரி இதுலேயும் நம்ம வந்து கோத்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து கோத்ததுக்கு அப்புறமா பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சுருக்கு பை மாதிரி வந்து இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற ஒரு வெஜிடபிள் பேக்காக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறதுக்கெல்லாம் ஆன்லைனில் நிறைய இந்த மாதிரி காட்டன் பேக்லாம் கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கி நம்ம காசை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த மாதிரி குட்டி பை இருந்தால் வந்து போதும், நம்ம சூப்பராக ரெடி பண்ணி வந்து வச்சுக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக நான் வந்து வெண்டைக்காயை வந்து போட்டுட்டு கட்டி இந்த மாதிரி நம்ம கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம நிறைய பேக்கை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தனித்தனியாக நம்ம காய்கறிகளை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நான் வந்து வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் ஸ்டூல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப பழசாயிடுச்சு, இல்லை மேலே ஏதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. இதை எப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான பொருளாக நம்ம வந்து மாற்றலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அந்த கைப்பிடி கிட்ட ஏதாவது உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேஸ்ட்டு பிளாஸ்டிக்கை வந்து நெருப்பில் காட்டிட்டு அந்த உருகி வர்றதை அந்த உடஞ்ச இடத்துல நீங்கள் ஒட்டுனீங்க அப்படின்னா அது நல்லா வந்து ஒட்டிக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் அதை. இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு டிஷர்ட் தான் வந்து எடுத்திருக்கேன். பழைய டிஷர்ட், கொஞ்சம் பெரிய டிஷர்ட்டாக இருந்தால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதை இந்த மாதிரி ஸ்டூலில் நல்லா ஃபுல்லாக வர மாதிரி கவர் பண்ணுற மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. முன்னாடி நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டூலை நல்லா இந்த மாதிரி திருப்பி வந்து விட்டுட்டு அந்த அடிப்புறத்துலையும் நல்லா வர மாதிரி ஃபுல்லாக வந்து பிடிச்சி இழுத்து விடுங்க, நல்லா உள்ளே வர வரைக்கும். இப்போ ஃபுல்லாக நமக்கு வந்து வந்துடுச்சு. இந்த சைடில் கைப்பிடி இருக்கும் இல்லையா, அதை உள்புறமாக இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நாலு ஊக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஊக்கை இந்த மாதிரி இந்த டிஷர்ட்டோடு சேர்த்து வந்து பின் பண்ணிக்கோங்க. உள் பக்கமாக நீங்கள் பின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பின் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே விடுறதா இருந்தாலும் விட்டுறலாம். நான் வந்து நாலு சைடும் வந்து பின் பண்ணியிருக்கேன். இதை இந்த மாதிரி முன்னாடியும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட சிம்பிளான ஆர்கனைசர் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைக்கிற ஒரு பேஸ்கட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ வேஸ்ட்டாக உடஞ்சிருச்சு, தூக்கி போட போகிறோம், பழசாக இருக்குது அப்படின்லாம் ஓரமாக போட்டு வைக்காமல் இந்த மாதிரி டிப்புக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபோர். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கூலுக்கு போகிற பசங்க எப்படியும் தன்னோட சட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெட்டால் வந்து கிறுக்கிக்கிட்டு வருவாங்க. இதை நம்ம சோப்பெல்லாம் போட்டு தேய்க்கும் போது ப்ரெஷ்ஷை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சிக்கிட்டே கிடப்போம். அதுக்கு தான் ஒரு சிம்பிள் டிப்பு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து டெட்டால் தான் வந்து எடுத்திருக்கேன். டெட்டாலை கொஞ்சமாக எங்கே லெட்டில் கிறுக்கியிருக்காங்களோ அந்த இடத்துல கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வேஸ்ட்டான ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. நம்ம தேய்க்க தேய்க்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெட்டோட அந்த ஸ்டெயின்லாம் நமக்கு வந்து ரிமூவ் ஆகும். லைட்டாக தேய்ச்சாலே வந்து போதும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. டெட்டால் ஈஸியாக அந்த லெட்டோட கரையை நமக்கு வந்து போக்கிடும். இப்போ ஃபுல்லாக நல்லா வந்து தேய்ச்சாச்சு. தேய்க்கும் போதே நமக்கு வந்து ரிமூவ் ஆகிடுச்சு.
இப்போது கொஞ்சமாக இதில் வந்து தண்ணியை விட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த லெட்டோட இங்க் இருக்கவே இருக்காது. ஃபுல்லாகவே நமக்கு இப்போ ரிமூவ் ஆகிடுச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Tip number five. அடுத்த டிப்புக்கு நான் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கிறேன். அதில் இந்த சைஸுக்கு மட்டும் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வாட்டர் பாட்டில், அதை இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நல்லா ரவுண்ட் போட்டுக்கோங்க. இதை மட்டும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மூடியை இந்த மாதிரி வச்சு கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் சுற்றி வந்து ஒட்டிக்கோங்க. இந்த வாட்டர் பாட்டில் மூடியில் இந்த மாதிரி வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒட்டும் போது நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு வந்து பிடிச்சிக்கும். இது நல்லா செட் ஆகட்டும். செட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளோட சிம்பிளான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் என்ன நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேவைப்படுது அப்படின்னா சின்னதாக கிண்ணம் வந்து வச்சுட்டு இந்த மூடியை ஓப்பன் பண்ணிட்டா போதும், தானாகவே நமக்கு அந்த அரிசி வந்து வர ஆரம்பிக்கும். அரிசி தான் ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பருப்பெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு போதும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் ஆன்லைனில் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் வாங்கி காசை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வேஸ்ட்டான பிளாஸ்டிக் டப்பா வந்து போதும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
Tip number six. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய தங்க நகைகள்லாம் அந்த பாலிஷ்க்கு வந்து குறைஞ்சு மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதை கடையில் கொடுத்து பாலிஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்பவே சிம்பிளான டிப்பில் நம்ம எப்படி பாலிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தங்க நகைகளை இந்த லிக்விடில் வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஊறட்டும். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ் வச்சு இதை லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே வந்து போதும். ஊற வைக்கும் போதே அதோட அழுக்கெல்லாம் நமக்கு ரிமூவ் ஆகிடும். நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கனால இதுக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். இப்போ நல்லா வந்து தேய்ச்சிட்டு நல்லா சுத்தமான தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு டவல் வச்சு நல்லா அந்த ஈரத்தை எல்லாம் தொடச்சி விட்டுருங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தங்க நகைகள் நல்லா ஷைனிங்காக இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tip number seven. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. நம்ம பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையும் கை வலிக்க வலிக்க தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஊற வச்சாலே வந்து போதும். அதுக்கான ஒரு சூப்பர் டிப்பு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையும் அந்த எண்ணெயெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருந்த அந்த பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து சுத்தமாக தொடச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். அதில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் நிறைய பூஜை பாத்திரம் எடுத்திருக்கனால நிறைய ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது இதில் ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக விம் ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். தண்ணி நம்ம நிறைய ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்காம போயிடும். இப்போது நல்லா வந்து இந்த தண்ணியில் மூழ்கிற மாதிரி எல்லா பூஜை பாத்திரத்தையும் நான் வந்து போட்டுட்டேன். ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். இந்த விளக்கெல்லாம் பெருசாக இருக்கனால அந்த தண்ணியில் சரியாக மூழ்கலையில், அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த விளக்கை அந்த தண்ணியில் படுற மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா வந்து ஊறிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கை வலிக்க வலிக்க நம்ம தேய்க்கவே இல்லை, ஜஸ்ட் ஊற வச்சாலே வந்து போதும். பூஜை பாத்திரம் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இதில் என்ன பிசுக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா லைட்டாக சபீனா பவுடர் ஆட் பண்ணி நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா விம் ஜெல் வச்சு நம்ம பாத்திரம் தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தமான தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா சுத்தமான டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் புள்ளி புள்ளியாக இருக்காது அந்த பூஜை பாத்திரத்தில் எல்லாத்துலேயும். கை வலிக்க வலிக்க தேய்க்காமல் நம்மளோட பூஜை பாத்திரத்தை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ரொம்பவே சிம்பிளான டிப்பு தான். நம்ம ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இதனால் நேரமும் நமக்கு மிச்சமாகும். ஸோ இந்த டிப் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.